மாதந்தோறும் 4 மில்லியன் பார்வையாளர்களைச் சென்றடையும் நமது news time tn சேனலில் உங்களது விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 7603836167. உங்களது பிசினஸை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல எங்களுடன் இணையுங்கள்.
இன்றைய தெருக்கூத்து பகுதியில் நாம் முக்கியமாக பார்க்க போவது திமுக தேமுதிக கூட்டணி எப்படி அமைஞ்சது அப்படின்றதா. இதுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொல்லணுன்னா அபிஷேக் சர்மா. என்னடா திடீர்னு இவர் அபிஷேக் சர்மாவை கொண்டு வராருன்னு பார்க்காதீங்க. அபிஷேக் சர்மா வந்து இந்தியன் T20 அணியில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவரோட ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா, எடுத்த ஃபஸ்ட்டு பால்லையே சிக்ஸர் அடிக்கிறது தான். அந்த மாதிரி ஏற்கனவே ஃபஸ்ட்டு பால்லையே யாரும் எதிர்பார்க்காம ஒரு சிக்ஸர் 5000 ரூபாய் 1,31,00,000 கார்டுகளுக்கு முதல்வர் அறிவித்தார். இந்த அறிவிப்பு வந்து ரொம்ப சீக்ரெட்டாக இருந்தது, யாருக்கும் தெரியல. அதே மாதிரி இப்போது திடீர்னு இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு தேமுதிக தலைவர் பிரேமலதா வந்து அறிவாலயத்துக்கு வந்து ஸ்டாலினோட கூட்டணி ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டுட்டு அவருக்கு சால்வெல்லாம் போட்டுட்டு எவ்வளவு சீட்டு எத்தனை சீட்டு அப்படின்றதெல்லாம் வந்து அண்ணன் ஸ்டாலின் சொல்வார் என்று சொல்லிவிட்டு போனார். நாம் நம்ம சேனலில் தான் முதல்ல சொன்னோம், 100க்கு 90% தேமுதிக தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் திமுக கூட்டணிக்கு போவதை விரும்புகிறாங்க. அனைத்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் திமுக கூட்டணிக்கு போகிறது தான் சிறந்தது அப்படின்னு பேசிக்கிறாங்க. பேசிக்கினது மட்டும் இல்லை, எழுதியும் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம சொன்னோம். அதையே இன்னைக்கு பிரேமலதா தொண்டர்கள் விரும்பக்கூடிய கூட்டணி திமுக கூட்டணி அப்படின்றத சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த ஆப்ரேஷன் எப்படி நடந்தது அப்படின்றது தான் டாப் சீக்ரெட். ஏடிஎம்கேக்கு ஒரு மைனஸ் இருந்தது. ஏடிஎம்கே சார்பில் ஜக்கி வாசுதேவ் சிவராத்திரிக்கு கூப்பிட்டு பிரேமலதா, வேலுமணி, எல்முருகன் ஆகிய மூவரையும் உட்கார வச்சு பேசினார். அதில் வேலுமணி வந்து நான் உறுதியாக சொல்ல முடியல, எல்லாத்தையும் வந்து எடப்பாடியை கேட்டு தான் சொல்ல முடியும். எடப்பாடி நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுறாரு, எடப்பாடியுடைய மகன் மூலமாக தான் நான் பேச வேண்டியிருக்கு, எடப்பாடி என் ஃபோனையே எடுக்க மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி பிரேமலதா கிட்ட கதறி இருக்கார். ஏடிஎம்கேவோட என்ன வீக்னஸ் அப்படின்னா, முக்கியமாக பிரேமலதா கேட்குற டிமாண்ட் வந்து காசு. ஏடிஎம்கே தரப்பில் பிரேமலதா கிட்ட பேசும்போது எல்லாரும் நம்மக்கிட்ட சொன்ன வார்த்தை என்னென்னா, பிரேமலதா கேட்குற காசை வந்து தாங்க முடியலங்க, அவ்வளோ காசு கேட்குறாங்க அவங்க அப்படின்னு. அவங்க அமமுகவோட சேர்ந்து தனியாக போட்டி போட்ட போது பிரேமலதா பெற்ற வாக்கு சதவீதம் 0.45% வாக்குகள் தான். இதுதான் அவங்களுடைய தேர்தல் வரலாற்றிலேயே அவங்க வந்து வாங்கின வாக்குகளில் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வாக்கு சதவீதம் என்பது 0.45% தான் அவங்களுடைய வாக்கு. இது தவிர அவங்க வந்து ஒரு 20 சட்டமன்ற தொகுதிகளில் நாயுடுக்கள் எனப்படும் விஜயகாந்தின் சொந்த சாதியினரோட செல்வாக்கின் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு 20 சட்டமன்ற தொகுதிகளுடைய முடிவுகளை தீர்மானிக்கிறவங்களா இருக்காங்க. அதாவது முடிவுன்னா நான் அவங்க முழுக்க ஓட்டு போட போகிறதில்ல, ஆனால் அவங்க ஓட்டு ஒட்டு மொத்தமாக எந்த சைடு விழுதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் ஒரு 20 தொகுதிகள் இருக்குது. அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்குகள் என்பது தேமுதிகவுடைய வாக்குகளாக இருக்குது. அதுக்கு வைகோ வந்தாலும் அங்கே வேலைக்கு ஆகாது. எ.வ.வேலு என்கிற நாயுடு, அவரும் தெலுங்கு பேசுகிறவர், அவரும் எல்கே சுதீஷும் பக்கத்து பக்கத்து மாவட்டம். பிரேமலதா வந்து வேலூர் மாவட்டம், இவங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம். ரெண்டும் பக்கத்து பக்கத்து மாவட்டம். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து மாவட்டம். சொந்தக்காரங்களாக இருந்தாலும் எ.வ.வேலு வந்து பேசினாலும் அங்கே இருக்கக்கூடிய நாயுடுக்கள் கேட்க மாட்டாங்க. அவங்க லிசன் பண்ணுற ஒரே ஒரு ஆள் வந்து பிரேமலதா தான். ஸோ அந்த 20 தொகுதிகளில் இருக்கக்கூடிய நாயுடுக்களுடைய ஓட்டும், விருதுநகர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய விஜயகாந்தின் ரசிகர்களோட ஓட்டும் தான் வந்து பல தொகுதிகளில் தீர்மானிக்குது ஓட்டை அப்படின்னு தான் நிலவரம். ஸோ இதை முன் வச்சு இந்த 0.45% ஓட்டுக்காக பிரேமலதா வந்து கட்சி தொண்டர்கள் திமுக கூட்டணிக்கு போகணும் அப்படின்றத விருப்பத்தை மீறி இவங்க வந்து ஏடிஎம்கேவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஏடிஎம்கேவுடைய மையமான வீக்னஸ் என்னென்னா, யாரும் பணத்தை அவுக்க தயாராக இல்லை. பிரேமலதாவோட கூட்டணி பேசின வேலுமணிக்கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்குது. அவர் வந்து பிரேமலதா கேட்குற ஒரு 300 கோடியை கொடுத்துட முடியும். அவர் நினைக்கிறாரு, நான் ஏன் கொடுக்கணும், எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு நான் ஏன் காசு கொடுக்கணும் அப்படின்றதான் வேலுமணியுடைய ஸ்டாண்டு. அவர் வந்து கூட்டணி பேசுகிறாரு. இல்லைங்க, நான் வந்து எடப்பாடி கிட்ட சொல்கிறேன், எடப்பாடி கிட்ட பேச முடியல, அவங்க பையன் மூலமாக தான் பேச முடியுது அப்படின்ற மாதிரி வேலுமணி சொல்கிறார். சரி பேசிட்டு சொல்லுங்கள் அப்படின்னும்போது வேலுமணி பேசுகிறாரு. அப்போது அங்கே எடப்பாடி கிட்டேருந்து என்ன பதில் வருதுன்னா, இப்போ வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறது வந்து அதானியும் அம்பானியும் தான். அவங்கள வந்து அமித்ஷா தான் கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. நாளைக்கு நாளன்னைக்கு அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, அவர்கிட்ட பேசி அவர் மூலமாக உட்காந்து பேசினாதான் இது முடிவுக்கு வரும். பிரேமலதா கேட்குற மாதிரி 300 சீலாம் கொடுக்க முடியாது, எவ்வளவோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுக்க முடியும். கொடுக்க வேண்டிய விதத்தை எப்படி கொடுப்போன்ற ஆதாரத்தை வந்து நமக்கு அமித்ஷா தான் சொல்லுவார் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. ஸோ இது இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க சூழலில் தான் காங்கிரஸ் வந்து இந்த சைடில் பெரும் குடைச்சல் வந்து கொடுத்துருக்காங்க திமுகவுக்கு. அவங்க தலைவர்கள் மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாரும் பேசுகிறத வந்து தாங்க முடியாத எரிச்சலில் வந்து திமுக இருந்தது. அப்போது அவங்க நம்ம வந்து ஒரு தோல்வி அடையும் கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. காங்கிரஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பேசுறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த மாதிரி சூழல் ஒன்று உருவாயிருக்கு. அப்போது திமுக கூட்டணி உடையுது, திமுக கூட்டணி வீக்கன் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஒரு பர்செப்ஷன் உருவாகுது அப்படின்றதுல வந்து ஸ்டாலின் ரொம்ப கவலையானார். அவர் என்ன பண்ணார், சபரீசனையும் எ.வ. வேலுவையும் கூப்பிட்டு நேராக நீங்கள் போய் பிரேமலதாவை பார்த்துட்டு என்ன கூட்டணிக்கு வராங்களா இல்லையா, நம்மக்கிட்ட வந்து 4 சீட் இருக்குது, ராஜ்யசபா சீட் இருக்குது, அதில் வந்து திருச்சி சிவாவுக்கும் என்ஆர் இளங்கோவுக்கும் கன்ஃபார்மாக கொடுக்கணும். அதை தாண்டி 2 சீட் இருக்குது. அது ஒன்று வந்து சபரீசன் கேட்குறாரு, அவரை கூட அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு வந்து 2 சீட்டை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற நிலைமை இருக்குது. அதனால் நேராக போயிட்டு தேமுதிக கிட்ட பேசுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்கன்னு நைட்டு 11:30 மணிக்கு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நைட்டு 12 மணிக்கு இவங்க 2 பேரும் நேராக பிரேமலதா வீட்டுக்கு போயிருக்காங்க. பிரேமலதா வீட்டுக்கு போயிட்டு உட்காந்து இவங்க தெலுங்குலேயே மாட்டலாடியிருக்காங்க. தெலுங்கில் மாட்டலாடும்போது அந்த மாட்டலாடலில் என்ன வந்ததுன்னா, 200 கோடி ரூபாய் தரோம் உங்களுக்கு, ஒரு ராஜ்யசபா சீட்டு ப்ளஸ் 7 எம்எல்ஏ, 7 தொகுதி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தரோம். எங்கள் கூட்டணியில் நீங்கள் வந்து நின்னீங்கன்னா நீங்கள் வந்து ஏடிஎம்கேல வந்து 20 எம்எல்ஏ கேட்குறீங்க, ஒரு ராஜ்யசபா 300 சீட் கேட்குறீங்க. நீங்கள் வந்து 20 தொகுதி ஏடிஎம்கேல நிற்கிறதும் ஒன்று தான், 80 தொகுதி தாவேக்கால நிற்கிறதும் ஒன்று தான், 7 தொகுதி திமுக அணியில் நிற்கிறதும் ஒன்று தான், 7 பேரும் எம்எல்ஏ ஆகிடுவாங்க, 200 கோடி ரூபாய் நாங்கள் தரோம் அப்படின்னு இவங்க டீல் பேசுகிறாங்க. 300 கோடியில் தான் மறுபடியும் இவங்க பேசுனாங்க. நாங்கள் காலேஜ் கட்டினோம், மெடிக்கல் காலேஜ் கட்டினோம், 100 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கோம் நாங்கள், அதில் வந்து மெடிக்கல் காலேஜ் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த ஏவாவேலுவுக்கும் இவங்களுக்கும் ஒரு டீலிங் இருந்தது, பிரேமலதாவுக்கும். ஆண்டாள் அழகர் கல்லூரியை வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்லூரி வாங்கிடுச்சு. அதுக்கான பேமெண்ட்டை வந்து கிளியர் பண்ணாமல் இருக்காங்க. விற்று கொடுத்தது எ.வ.வேலு. அந்த பேமெண்ட் வந்து கிளியர் ஆகாமல் இருக்குது. பேமெண்ட் ஏன் கிளியர் ஆகாமல் இருந்ததுன்னா, திமுக கூட்டணிக்கு இவங்க வந்தாங்கன்னா அந்த பேமெண்ட்டு கிளியர் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு செக் அது. அப்போது அங்கேருந்தே தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி டீமுக்கு பேசி அந்த பேமெண்ட்டை வந்து கிளியர் பண்ணியிருக்காரு எ.வ.வேலு. இதெல்லாம் நள்ளிரவில் நடக்குது. அதெல்லாம் பேசி முடித்து அந்த பேமெண்ட்டு கிளியர் ஆன உடனே இங்கே 200 சி அப்படின்றது கிளியர் ஆகிடுச்சு. 7 சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள் அப்படின்றதும் கிளியர் ஆகுது. ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், அது எல்கே சுதீஷா விஜயபிரபாகரனா அப்படின்றத வந்து டிசைட் பண்ணி தேமுதிக சொல்லணும். விஜயபிரபாகரன்னா விஜயபிரபாகரன், இல்லைனா எல்கே சுதீஷ்னா எல்கே சுதீஷ். விஜயபிரபாகரன் பிரேமலதாவோட மகன், எல்கே சுதீஷ் வந்து பிரேமலதாவுடைய தம்பி அப்படின்ற மாதிரி டீலிங்கை ஒர்க் அவுட் பண்ணி ஓகே பண்ணி மிட் நைட்டு ஒரு 2 மணி வரைக்கும் சிஎம் தூங்காமல் உட்காந்து இவங்களை எல்லாரையும் ரிசீவ் பண்ணி இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிஞ்சோடனே பிரேமலதா அங்கேருந்து சிஎம் கிட்ட பேசியிருக்காங்க. பேசி இந்த டீல் முடிஞ்சிருக்கு. இது வந்து காங்கிரஸ்க்கு ஒரு செக்கு. எப்படின்னா, காங்கிரஸ் வந்து ஒரு ராஜ்யசபா சீட் கேட்குது, இவங்ககிட்ட ஒரு ராஜ்யசபா சீட் இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்து கூட்டணி வேணும்னா ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை கொடுக்கணும். அவங்க கொடுத்துட்டாங்கன்னா கூட்டணி கன்ஃபார்ம் ஆகிடும். பிப்ரவரிலேருந்து ஆரம்பித்து மார்ச் 5ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் முடியுது. மார்ச் 16ஆம் தேதி தேர்தல். அப்போது நாட்கள் வந்து குறைவாக இருக்குது. அப்போது காங்கிரஸ்க்கு உண்மையிலேயே ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வேணும், அவங்க திமுக கூட்டணியில் தொடரணும் அப்படின்னா அவங்க வந்து இப்போது ராஜ்யசபா உறுப்பினரை அறிவிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து காங்கிரஸ்க்கு இருக்குது. இன்றைக்கும் திமுக வந்து காங்கிரஸை விட்டு போகணும்னு நினைக்கல, ரைட்டா? அவங்க வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு கால அளவை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவசர அவசரமாக வந்து தேமுதிகவில் வந்து டீலை போட்டாங்க. இந்த டீலை வந்து தேமுதிகவில் போட்டாங்கன்றது எடப்பாடிக்கு தெரியவே தெரியாது. எடப்பாடி சட்டமன்றத்துக்கு வர்றார். சட்டமன்றத்தில் சிஎம் இல்லை. சிஎம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது சிஎம் வந்து அண்ணா அறிவாலயத்தில் தேமுதிக தலைவரோட அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்து எடப்பாடிக்கு பயங்கர அதிர்ச்சி, மிக கடுமையான அதிர்ச்சி. இந்த தகவல் ஃப்ளாஷ் நியூஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரவ அதிமுக தொண்டர்களுக்கு சோர்வில் உட்காந்துட்டாங்க. எப்படியாவது மேலே வந்துடலாம், இந்த முறை அடித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கனவுல ஒரு பில்டப்பை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் கூட நாங்கள் தான் அடுத்து சிஎம், நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் ரவுடி அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை வந்து எடப்பாடி அண்ட் கோ வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரே அடி, தேமுதிக வந்து திமுக பக்கம் வந்தது. ஏன்னா தேமுதிக வந்து நேச்சுரலாக ஏடிஎம்கே உடைய கூட்டணி, அதிமுகவோட தான் மேக்சிமம் இருந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு தடவை கூட அவங்க திமுக பக்கம் போனதே கிடையாது. அவங்க வந்து அதிமுக பக்கம் சேர்ந்து எதிர்கட்சியாக வரும்பொழுது கலைஞர் சொன்னார், பழம் நழுவி பாலில் விழுந்தது. அப்போ வந்து அவங்க எதிர்பார்த்தது வந்து திமுக பக்கம் வரும் தேமுதிகன்னு எதிர்பார்த்தாங்க. இப்போது அதை சுட்டி காட்டி 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், 2016 வாக்கில் கலைஞர் சொன்னார், பழம் நழுவி பாலில் விழும்னாரு. இப்போ வந்து உண்மையிலேயே தேமுதிகன்ற பழம் நழுவி தேன் கலந்த திமுகன்ற பாலில் விழுந்திருக்கு அப்படின்னு பிரேமலதா வந்து இன்னைக்கு அதை வர்ணிச்சுட்டு போனாங்க. பாமக கூட ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்தப்போ கூட போன பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டு பிஜேபியோட போனாங்க. பிஜேபியை எதிர்த்து அதிமுக நிற்கும் போதும் கூடவே நின்ன கூட்டணி கட்சி வந்து தேமுதிக. அதிமுக ஒரே ஒரு இடத்துல அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து நல்லா பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த இடம் வந்து விஜய் பிரபாகரன் போட்டிட்ட விருதுநகர் பார்லிமெண்ட் அந்த தொகுதியில் மட்டும்தான் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்பது இருந்திருக்கு. ஸோ இப்படிலாம் இருந்த தேமுதிக, பர்ஃபெக்டாக இருந்த தேமுதிக இன்னைக்கு டென்ட்டை மாற்றிக்கிட்டு போகிறாங்க அப்படின்றதுல வந்து முதல்வருடைய ராஜதந்திரம் இதில் இருக்குது. அவருடைய டாக்டிக்கல் லைன் இருக்குது. முதல்ல இவங்க 300 சி கேட்டப்போ முதல்வரே முகம் சுளிச்சார், இவங்க எதுக்கு 300 கோடிலாம் கேட்குறாங்க, அவ்வளோ இவங்களுக்கு கொடுக்கணுமா நம்ம அப்படின்னு முதல்வரே முகம் சுளிச்சிருக்காரு. ஆனால் இப்போ சுச்சுவேஷன் வந்து மாறி காங்கிரஸ் இந்த அளவுக்கு திமுகவை ஒரு விதமாக அசிங்கப்படுத்த காங்கிரஸுக்கு செக் வைக்கிறதுக்கு ஒரு வழி வந்து தேமுதிக தான் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகக்கு 200 சி போனாலும் பரவாயில்ல, தன்மானம் முக்கியம்னு கூப்பிட்டு வந்துட்டார். இதுதான் நடந்தது. எடப்பாடிக்கு முகமே செத்து போயிடுச்சு, எல்லாருக்கும் முகம் செத்து போயிடுச்சு. தேமுதிக தொண்டர்கள் வந்து உற்சாக மிகுதியில் வந்து பட்டாசு கொடுத்து அது கொடுத்து இது கொடுத்து இருந்திருக்கான். அதிமுகவோட ஜெயலலிதா காலத்தில் இவங்க ஆளுங்கட்சி பவரை அனுபவிச்சாங்க. அது ஒரு வெறும் 6 மாதத்துக்கு தான் அவங்களுக்கு அந்த பவர் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது தேமுதிகவினருக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு என்பது கிடைக்கவே இல்லை. இப்போது அவங்க எம்எல்ஏக்களாக ஜெயிக்கிறதோட ஆளுங்கட்சியாக திமுக ஜெயிச்சதுன்னா அந்த பவரை முழுக்க முழுக்க இவங்க அனுபவிப்பாங்க அப்படின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இதுக்கிடையில் அதிமுகவுக்கு இன்னொரு சிக்கலும் இருக்குது. மொத்தம் இருக்கிறது 2 எம்பி சீட்டு, அதில் ஒன்று வந்து ஏடிஎம்கே எடுத்துக்கணும், ஒரு சீட்டு தான் வந்து கூட்டணி கொடுக்க முடியும். அந்த கூட்டணிக்கு வந்து இப்போது டிடிவியும் கேட்குறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியும் ராஜ்யசபா சீட்டு கேட்குது. ஏற்கனவே அந்த இடத்துக்கு போட்டி வந்து தேமுதிக இருந்தது. ஆனால் இப்போது டிடிவி பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டும் கேட்குறாங்க. இருக்கிறது 2 சீட்டு தான். இந்த ரெண்டுத்தையுமே கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தாதான் டிடிவி வந்து நிற்பார், பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து கூட்டணியில் நிற்கும். ஏன்னா எடப்பாடி தொகுதியிலேயே வந்து வன்னியர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. வன்னியர்கள் துணை இல்லாமல் எடப்பாடியால் அந்த எடப்பாடி தொகுதியவே ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்கார். அதனால் இதில் ரெண்டுத்தையும் வந்து கூட்டணி கட்சிக்கு திமுக இப்போ கொடுத்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு இவங்கக்கிட்ட இல்லை, சரிங்களா? அடுத்த முறை கொடுக்கலான்னு சொன்னால் கூட அடுத்த முறை நீ 30 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பேன்றதுக்கு என்ன கேரண்டின்னு கேட்குறாங்க டிடிவியும் பாமகவும். அதனால் கொடுத்தா எப்பவுமே கொடு அப்படின்னு. ஏற்கனவே தேமுதிக வந்து இவ்வளோ நாள் அலையன்ஸில் இருந்தப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டு அந்த ராஜ்யசபா சீட்டை வந்து நான் உங்களுக்கு 2026இல் எங்களுக்கு 2 சீட்டு காலியாகும், அதில் ஒரு சீட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாய் வழியாக சொல்லி எடப்பாடி பேசியிருக்கார். ஆனால் அது வந்து எழுத்துப்பூர்வமான அக்ரிமெண்ட் இல்லை. அந்த 2026 தேர்தலில் இப்போ இருக்கக்கூடிய ராஜ்யசபா சீட்டு தான் தேமுதிக கேட்குது. அதுக்கு இவங்க எடப்பாடி ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து வாய் வழியாக தான் பேசினோம், அக்ரிமெண்ட்லாம் எழுதி தரல அப்படின்னு எடப்பாடியே ரியாக்ட் பண்ணார், எடப்பாடியே பேசினார். இதெல்லாம் வந்து பிரேமலதாவுக்கு ஒரு பெரிய காயம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் ஒரு பெரிய காயம். இந்த மாதிரி காயம் அடைஞ்சு அது அடைஞ்சு இது அடைஞ்சு சேதாரம் அடைஞ்சு காசும் வராமல் பிரேமலதா வந்து கிட்டத்தட்ட வந்து நடத்துனது வந்து ஒரு வெளிப்படையான பேரம். என் பொருளே இவ்வளோ விலை எடுத்துகிட்டு போங்க அப்படின்றது மாதிரி அரசியலில் பிரேமலதா நடத்தியது ஒரு வெளிப்படையான பேரம். எனக்கு 300 கோடி வேணும் அப்படின்றது வந்து வெளிப்படையான பேரம், எல்லாருக்கும் தெரிஞ்ச பேரம். எல்லா சர்க்கிள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் எல்லாத்துலேயும் வெளிப்படையாக வந்த பேரம் தான் பிரேமலதா நடத்திய பேரம். இந்த பேரத்தில் வந்து அதிமுக முடிவெடுக்க முடியாமல் அமித்ஷா முடிவெடுப்பார், அமித்ஷா ஃபைனான்ஸ் பண்ணுவாருன்னு தள்ளி போட்டது. அவங்களுக்கு அவங்க கையில் இருந்த ஒரு ராஜ்யசபா சீட்டையாவது கொடுத்துருக்கலாம். எங்கள் கையில் இருக்குங்க, நாங்கள் 2026 உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணோம், அந்த ப்ராமிஸை நாங்கள் கீப்பப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட்டையாவது கொடுத்துருக்கலாம். அதை கொடுக்கறதுக்கும் எடப்பாடிக்கு மனசு இல்லை, காசு கொடுக்கவும் மனசு இல்லை. நடுத்தெருவில் தேமுதிகவை நிற்க வைக்கணும்னு பார்த்தாரு. அமித்ஷா வந்து 300 கோடினா 300 கோடி ஒத்துக்க மாட்டார். அவர் இருந்தால் வச்சுக்கோ, 75 கோடி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி பேசிட்டு, இல்லைன்னா உன் மேலே கேஸ் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு அவர் மிரட்டுவார். அந்த மிரட்டலையும் தாங்கி நிற்கணும். இது எதுக்கு நமக்கு இந்த தலைவலி? சேஃப்டியாக இவங்க காசு கொடுக்குறாங்க, அதே மாதிரி இவங்க கிட்ட போனால் எம்எல்ஏ ஆகிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆளுங்கட்சியாக வந்தாங்கன்னா பவரையும் அனுபவிக்கலாம் அப்படின்றதுனால தான் தேமுதிக வெளிப்படையாக இப்படி வந்திருக்காங்க அப்படின்றத நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். இது எல்லாமே சபரீசனுடைய ஒர்க்கு தான் இதில் பெருசாக இருந்திருக்கு. எ.வ.வேலு அதுக்கு துணை நின்று இருக்கார். ஆரம்பத்துலேருந்து தங்கம் தென்னரசு வந்து தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு வரணுன்றதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கார். இந்த 3 பேர் தான் ஒர்க்கு. இதில் ஃபைனல் எக்ஸிக்யூஷன் வந்து சபரீசன் அப்படின்றத வந்து மிக தெளிவாக சொல்கிறாங்க. இதுக்கிடையே பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் வந்து விஜய் ஆதரிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போது விஜய் கட்சிக்கு யார் யார் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலானா சசிகலா கிடையாது, திவாகருடைய கட்சி அண்ணா திராவிடர் கழகம், அந்த கட்சி போகும்போது சசிகலா, திவாகர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஓட்டு பன்னீர்செல்வமாக மாதிரி இருக்கிற ஒத்த ஓட்டு பன்னீர்செல்வமும் அங்கே போகிறதுக்காக தயாராக இருக்கார். ஒத்த ஓட்டு பன்னீர்செல்வத்தோட 2 புள்ளிகளும் ஒருத்தர் வந்து தாவேக்காக்கு போகணுன்றாரு, ஒருத்தர் வந்து திமுகவுக்கு போகணுன்றாரு. அவர் பேச்சு அவரே கேட்கறது இல்லை. அவர்கிட்ட இருந்தவங்கெல்லாம் பிரிஞ்சு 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 போய் இப்போ கிட்டத்தட்ட தனி மரமாக ஆகிட்ட ஓபிஎஸ் இந்த மாதிரி அரசியலில் இப்படி நின்றுக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி வந்து ஸ்டாலின் எடுக்கக்கூடிய அடிக்கக்கூடிய சிக்ஸரில் வந்து போலிங் போட்ட போலரை மாதிரி பேந்த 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 முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அடி வந்து சிக்ஸருக்கு பறக்குது. இதுதான் இன்றைய அரசியல் தகவல்கள் திரட்டி உங்களுக்கு தருகிறோம். வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.